திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு பத்தை வாசியுங்கள். திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு பத்து. பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வோரை அவருடைய அன்பு என்ன செய்யுமா?
சூழ்ந்து நிற்கும்.
சூழ்ந்து கொள்ளுமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
யாரை ஆண்டவருடைய அன்பு சூழ்ந்து கொள்ளும்? யார் அவர் மீது நம்பிக்கை, புரியுதுங்களா? நம்பிக்கை, உண்மையான நம்பிக்கை நீ இயேசு மீது வச்சீன்னா உனக்கு துன்பம் வருகின்ற பொழுது என்ன நடக்குமா? ஆண்டவருடைய அன்பு உங்களை சூழ்ந்து கொள்ளும். இல்லை என்றால் உங்க குடும்பத்துல பிரச்சனை வந்த உடனே மனமுடைந்து போயிடுவீங்க, அப்படியே மனநோயாளியா மாறி போயிடுவீங்க, அங்கே இங்கேயும் அலைஞ்சு ஒரு விடுதலை கிடைக்காம போயிடுவீங்க. காரணம் என்ன? நீங்க அவர் மீது நம்பிக்கை வைக்கவில்லை, வேறு யாரையோ மீது நம்பிக்கை வச்சிருக்கீங்க என்று தான் அர்த்தம். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ என் மீது நம்பிக்கை வை, என்னுடைய அன்பு உன்னை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, அவைகள் துன்பங்கள் வருகின்ற பொழுது மனமுடைந்து போவார்கள் என்று பைபிள் சொன்னது. நீங்க மனமுடைஞ்சு போறீங்களா? அதுக்கு காரணம் பொல்லாப்பு. பொல்லார் யாரு? ஆண்டவரை நம்பாதவர்கள் தான் பொல்லார். ஆண்டவர் மீது உன் நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் பொல்லார். அப்போ உங்களுக்கு துன்பம் வரும்போது என்ன நடக்கும்? மனமுடைஞ்சு போயிடுங்க, சோர்ந்து போயிடுவீங்க, வாழறதே வேஸ்ட், செத்தா பரவாயில்ல அப்படி என்று சில தற்கொலை முயற்சிகளை செய்வீர்கள். இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒரு புரோஜனம் இல்லை என்று சொல்லு ஒரு முடிவுக்கு வருவீர்கள். எப்ப? ஆண்டவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால். என் அருமையான கிறிஸ்துவ பெருமக்களே, அவர் மீது நம்பிக்கை வையுங்கள், அவர் உங்களை மேலாக இந்த நாளில் உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உங்க வீட்டில் இருக்க பிரச்சனை செய்வினை கோளாறு, சாத்தானுடைய பிரச்சனைகள், ஏவல், எங்க குடும்பத்துக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க ஃபாதர், ஜெபம் பண்ணுங்க, உன்னை எதுவுமே அணுகாது. எப்போ ஆண்டவர் மீது நீ நம்பிக்கை வைக்கின்ற பொழுது எதுவுமே உம்மை அணுகாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
சரி, இது வரைக்கும் உண்மையான நம்பிக்கை என்றால் என்னன்னு சொல்லி கொடுத்தேன். எது மூட நம்பிக்கை, எதை நாம செய்யக்கூடாது, அதையும் பார்ப்போம். எரேமியா புத்தகம் பதினேழு அஞ்சு ஆறு வசனங்களை வாசியுங்கள்.
ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அவர்கள் பாலை நிலத்து புதர் செடிக்கு ஒப்பாவர். பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார். பாலை நிலத்தின் வறண்ட பகுதிகளிலும் யாரும் வாழா உவர் நிலத்திலுமே அவர்கள் குடியிருப்பர்.
மனிதர் மீது நம்பிக்கை வைக்கிறவன் என்னன்னு பைபிள் சொல்லுது? சபிக்கப்பட்டவனா. யார் மீது நம்பிக்கை வைக்கிறவன்? மனிதன் மீது. யார் மீது நம்பிக்கை வைக்கணும்? அந்த இயேசு மீது நம்பிக்கை வைக்கிறத விட்டுட்டு மனிதர் மீது, ஆ எங்க சொந்தக்காரங்க என்ன பார்த்துக்குவாங்க, எங்க அப்பா என்ன பார்த்துக்குவாங்க, எங்க அம்மா என்ன பார்த்துக்குவாங்க, சரி இதை விடுங்க. ஒரு சிலர்லாம் அரசியல்வாதி என்ன பார்த்துக்குவாங்க, அவனுக்கு ஓட்டு போட்டான் அவன் என்ன பார்த்துக்குவான், அதையும் விடுங்க. இன்னும் ஒரு சிலர், இந்த சினிமா நடிகன் தான் எனக்கு உயிரே, அவனுக்காக நான் சாவறதுக்கும் தயார். எத்தனை இருக்காங்களா? கிரிக்கெட் வீரர் ஓடு ரூம்ல பார்த்தா போட்டோ போட்டோவா ஒட்டி வச்சிருப்பாங்க. போட்டோ போ யார? மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். அப்படிதான் ஒரு மனுஷன் ஒரு அரசியல்வாதினா அவ்வளோ உயிர், அவனே தான் என் உயிரன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்த ஒரு நபர் திடீர்னு அந்த அரசியல்வாதிக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்து போயிட்டார். உடனே இவர் மனநோயாளியா மாறி போயிட்டார். உண்மையா நடந்தது. ஏன் மனநோய் மாறினா சொல்லுங்க? யார் மீது எல்லா நம்பிக்கையும் அவன் வச்சிருந்தானோ அந்த ஆளு புட்டுன்னு போயிட்டாரு. இப்போ என்ன ஆகுது? உன் வாழ்க்கை என்ன ஆகும்? என்ன ஆகும்? உடஞ்சி போகும். அந்த பையன் பைத்தியக்காரனாவே மாறி போயிட்டார். அப்படி ஒரு அவல நிலைக்கு இன்று அநேகர் ஆளாகி கொண்டு இருக்கிறாங்க. நம்பி அவனுக்கு கனம் கொடுத்தேன், நம்பி இவனுக்கு காசு கொடுத்தேன், இவன் தான் எனக்கு எல்லாமே நினைச்சேன், இவன் தான் எனக்கு எல்லாமே நினைச்சேன், இந்த ஆளை லவ் பண்ணேன், இவன் என்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்லிட்டு லவ் பண்ணேன், இந்த பொண்ணை லவ் பண்ணேன், இவ தான் எனக்கு உயிர், இவ இல்லைன்னா எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு நினைச்சேன், விட்டுட்டு போயிட்டா. என்னாச்சு? மனசு ஓ நம்பிக்கை யார் மீது இருந்துச்சு? ஆண்டவர் மீது இருந்துச்சா? மனிதர்களை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன். எரேமியா பதினேழு ஐந்து. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒரு பொழுதும் அடுத்தவனை நம்பி உன் வாழ்க்கையை தொடங்காதே, நீ சபிக்கப்படுவாய்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கவே இருக்காது. என் தேவன் மீது நம்பிக்கை வையுங்கள், அவர் உங்களை குறித்த காலத்திலே உயர்த்துவார். ஹல்லேலூயா, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
ஹல்லேலூயா. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு.
பவுல் என்ன சொல்றாரு? ஆண்டவர் என் கூட இருக்கார் இல்லையா, அது எனக்கு போதும், என்னால எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். இந்த பவுலுக்கு வராத பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுங்களா? எத்தனை சாட்டை அடி, எத்தனை முறை கடல்ல தவிச்சார், எத்தனை முறை சிறையில் தள்ளப்பட்டார், இத்தனை பிரச்சனைகள் வந்த போதும் அவர் என்ன சொல்றாரு? எனக்கு வலுவூட்டுகின்ற என் ஆண்டவரையும் கொண்டு எதையும் செய்ய எனக்கு முடியும். ஹல்லேலூயா, அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, இன்றைக்கு மனிதர்களை நம்புவதை விடுங்க.
ஹல்லேலூயா.
இப்படி சூனியம் வைக்கிறவன், குறிகாரங்க, கிளி ஜோசியம் பார்க்கிறவன், மந்திரவாதி, ஏவி விடுறவன், கூவி விடுறவன், இவர்கள் மீது நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள் அப்படி என்று வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒரு சிலர் உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் போய் பார்த்து சொல்லுவாங்க, டாக்டரே என் உயிரே உங்க கையில தான் இருக்கு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வண்டி ஓட்டுற டிரைவரை பார்த்து சொல்லுவாங்க, எப்பா பத்திரமா ஓட்டு, என் உயிரே உங்க யார் மேல? டிரைவர் மேல. டாக்டர், அதை விட பெரிய டாக்டர் யாரு? ஏசப்பா. ஹல்லேலூயா. இதுதான் மூட நம்பிக்கை, இது உண்மை இல்லாத நம்பிக்கை. தேவன் மீது நம்பிக்கை வைக்கணும் பிரியமானவர்களே. எல்லாத்தையும் அடுத்தவன் தலையில போட்டுட்டு ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு அவர் வரமாட்டார். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா உம்மை நம்புகிற ஆண்டவரே, என் பணத்தை வச்சு நான் நம்பல, என் சொத்தை வச்சு நான் நம்பி வாழல, உம்மை நம்பி வாழ்கிறேன். ஹல்லேலூயா.
என் ஆண்டவரை நம்பிப்பார். நீ நீரோடையோர நடப்பட்ட மரம் போல ஒவ்வொரு காலமும் செழித்து ஓங்குவாய், கனி தருவாய், உன் குடும்பம் செழித்து வளரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இன்று மக்கள் மரித்து போனவர்களையும் நம்புறாங்க, செத்து போனவங்களை நம்புறாங்க, போட்டோ வச்சு கும்பிடுறாங்க.
Hallelujah.
எங்க தாத்தா, எங்க பாட்டன், எங்க பூட்டன், இனிமே என் குடும்பத்தை பார்த்துக்கிறது இவர், இவங்க பார்த்துக்குவாங்களா? செத்து போனவங்க வந்து உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவங்க பரலோகத்தில் ஆண்டவர் முகமாக சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களை பார்த்துவாங்க. இப்படி இறந்து போன மனிதர்களையும் உயிரோடு இருக்கும் மனிதர்களையும் செத்து போன ஆத்துமாக்களை எல்லாம் கும்பிட்டு வணங்குவது மூட நம்பிக்கை. உயிருள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் கத்தோலிக்க கிறிஸ்துவர்களாக நம்ம ஒவ்வொருத்தரும் நம்பணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதானே சொல்றீங்க பூசியில, அதானே சொல்றீங்க, நம்பிக்கை அறிக்கையில சொல்றீங்களா? விண்ணையும் மண்ணையும் படைத்த கடலாம் வல்ல கடவுளை நம்புகிறேன், குறிகாரனை நம்புகிறேன், செத்து போன எங்க தாத்தாவை நம்புகிறேன் எழுதப்பட்டிருக்காங்க பூசியில். அதான் சொல்றீங்க, அதான் சொல்றீங்க. உண்மையான நம்பிக்கை இதுதான். ஆண்டவர் இயேசு ஒருவரே தெய்வம். படைக்கப்பட்ட மனிதர்களையும் படைக்கப்பட்ட இயற்கையையும் வழிபடுவது தவறு, மூட நம்பிக்கை, உண்மையான நம்பிக்கை அல்ல. ஒரே தெய்வம், அனைத்தையும் உருவாக்கிய தெய்வம், உன்னையும் உருவாக்கிய தெய்வம், தன் உள்ளங்கையில வைத்து உன்னை பொறித்து வைத்திருக்கின்ற தேவன் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நம்புங்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.